So hi friends, welcome back to our channel Just Vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே சூப்பராகவே இருக்கேங்க. நீங்களும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த vlog பார்த்திங்கன்னா மார்னிங் ஒரு 6:30க்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. மார்னிங்கே எழுந்து ஃப்ரெஷ்ஷாக செடியில் பூத்திருக்க நம்ம வீட்டு செடி, பக்கத்தில் மாமா வீட்டு செடின்னு எல்லா செடியில இருந்துமே பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சுங்க. ஸோ அம்மா பார்த்திங்கன்னா இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூல் போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆடி வெள்ளிக்கிழமை இந்த ஒரு சாரீ வியர் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓர அடிக்காமல் ஃபால்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணாமல் இருந்ததுங்க. சரி ஓகே, அதை இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிடலான்னு அதை எடுத்து ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அந்த அன்னைக்குன்னு பார்த்து டே டைமில் கொஞ்சம் ஒர்க் இருந்தங்காட்டி வெளியே போயிட்டோங்க. ஸோ மார்னிங் பறித்து வச்ச பூவெல்லாம் கட்டுறதுக்கு டைமே இல்லை. நைட்டு தான் வந்து அம்மா கட்டிட்டு இருந்தாங்க. உதிரி பூவாகவே கொண்டு போய் கூட சாமிக்கு வைக்கலாங்க. ஆனால் நெக்ஸ்ட்டு யாராவது வந்து விநாயகருக்கு தண்ணி ஊற்றுனாங்க அப்படின்னா பூவெல்லாம் கீழே உளுந்துரும். இதுவே நம்ம கட்டி மாலையாக போட்டுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே வரைக்கும் சாமியோட கழுத்தில் நம்மளோட பூ இருக்குங்க. அம்மா கட்டி கொடுத்தோன்னே செம்பருத்தி பூ மாலை பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் வந்து ரெட் கலரும் சாண்டில் கலரும் வச்சு தாங்க கட்டியிருந்தாங்க. ரெண்டு விநாயகருக்கு போடுற மாதிரி கட்டி கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நான் அப்படியே அங்கேயும் இங்கேயும் மாட்டி மாட்டி பார்த்துட்டே இருந்தேன். நீ பார்க்கறதுலையே கசக்கி வாட வச்சிருவ போல இருக்குன்னு அம்மா சொன்னாங்க. சரி ஓகேன்னு எடுத்து கவரில் போட்டு திரும்ப ஃப்ரிட்ஜிலேயே ஸ்டோர் பண்ணியாச்சுங்க. மார்னிங் இதை கொண்டு போய் விநாயகருக்கு வச்சிடலாம்.
So இந்த டே மார்னிங்கே ரொம்ப டிவோஷ்னலாக ஸ்டார்ட் ஆச்சுங்க. மார்னிங்கே எழுந்து போய் விநாயகரை பார்த்துட்டு வந்துட்டு தான் பிரேக்ஃபாஸ்ட் செய்யவே ஸ்டார்ட் பண்ணணுங்க. இன்றைக்கி பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு சைட் பை சைடில் கோதுமை மாவு, உப்பு, தண்ணி ஆட் பண்ணி மாவு பிசையவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸோ நம்ம வீட்டில் பூரி அப்படின்ட்டாவே மாவு நான் பிசைஞ்சு கொடுப்பேன், அப்பா எண்ணெயில் போடுவாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பூரி யார் வேணால் செய்யலாங்க. ஆனால் மசால் பொறுத்த வரைக்கும் அம்மா மட்டும்தான் செய்வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் மாவு பிசைஞ்சு அதை கட் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே அம்மா மசாலுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. இப்போ மாவு ஃபுல்லாகவுமே ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. அப்படியே கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிடலாங்க. இந்த சைடு எடுத்து பார்த்தா உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஸோ அதையும் எடுத்து சுட சுட அப்படியே கட் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ ஆவி பறக்குதுன்னு பாருங்களேன். அம்மா இப்போ பூரி மசால் செய்யவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து எல்லாமே போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூட பச்சை மிளகா, கருவேப்பிலையும் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு பெரிய வெங்காயமும் தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டாங்க. எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட லைட்டாக மஞ்சத்தூளும் உப்பு ஆட் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு பெருசு பெருசாக இருக்குன்னு சொல்லி கையை வச்சு லைட்டாக மசிச்சு விட்டு அதையும் இது கூடவே மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்படின்னு நான் வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ளே மசால் ரெடி ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டே உள்ளே வந்து பார்த்தா ஒரு கொதி வந்தால் அடுப்பு ஆஃப் பண்ணிடுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, என்ன ஆட் பண்ணால் என்ன, நமக்கு சூப்பரான பூரி மசால் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பூரி மசால் நல்லா ரெடி ஆயிடுச்சு. மாவு எடுத்து பூரி போட்டுடலான்னு நினைக்கும் போது தான் எங்கள் அம்மா திடீர்னு என்ன நினச்சாங்கன்னு தெரியல, இன்னும் கொஞ்சம் மாவையும் எடுத்து கட் பண்ணி அது கூடவே ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வேயின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு கேட்டால் அப்ச்சி அம்மாய்க்கும் கொடுத்து விட்டுறலாம், பூரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிருக்கும்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு இன்னும் கொஞ்சம் மாவையும் எடுத்து கட் பண்ணி அது கூடவே இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே வச்சாச்சுங்க. வெளியே என்னடா ஒரே சத்தமாக இருக்குன்னு வந்து பார்த்தா, அடடா நீங்கள் நல்லா பார்த்துருக்க மாட்டீங்கல்ல, இதோ ஸ்லோமோ போடுறேன் பாருங்களேன்.
இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்களா? ஆமாங்க, நம்ம ஊருக்கு 2 குரங்கு அழகாக வந்துருச்சு. நம்ம வீட்டு சீத்தாப்பழ மரத்தில் பழத்தை பறிச்சுட்டு போச்சுங்க. ஸோ ரியா அவங்களையவே துரத்திட்டு ஓடிச்சு. அந்த பயத்தில் சீத்தாப்பழத்தை தூக்கி போட்டுட்டு வீட்டு மேலே ஏறி ஓடிடுச்சுங்க. ஸோ அப்பா அது பாவங்கப்பா, அதுக்கு ஏதாவது கொடுக்கலான்னு சொன்னேன். சரி ஓகே, நீயே எங்களை விட்டு ஓடி போனாலும் நான் உங்களை விட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்போவே வீட்டிலிருந்து 2 வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு போய் அப்பா கையில் வந்து குரங்குக்கு கொடுத்தாங்க. அப்படியே க்யூட்டாக வாங்கி உட்காந்து நம்மெல்லாம் சாப்பிட்ற மாதிரியே தோலெல்லாம் உரித்து மெல்ல வாயில் கடிச்சு மென்று சாப்பிட்டுட்டு நீட்டாக தோலையும் அந்த இடத்துலையே போட்டுட்டு போயிடுச்சுங்க. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே குரங்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் அப்போவே கேட்பேன், அப்பா நம்ம வீட்டில் நாய்க்குட்டி வளர்கிற மாதிரியே ஒரு குட்டி குரங்கும் வாங்கி கொடுங்க, வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அப்பா சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது என்னமோ தெரியலைங்க, குரங்கு மேலே எனக்கு ஒரு கிரேஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ கூட குரங்கை பார்க்கும்போது நம்ம ஒரு குட்டி குரங்கு வாங்கி வீட்டிலையே வளர்த்திருக்கலாமேன்னு தாங்க தோணுச்சு. அது போய் பாருங்களேன், அப்பாவுக்கு 2 சைடு 2 உட்காந்துருந்தது. ரொம்ப அழகாக காமெடியாக தாங்க இருந்தது. இதோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கை இல்லைங்க. பாவம் எங்கே அடிபட்டுச்சுன்னு தெரியலை. ஒரு கை இல்லைங்க. அப்படியே மெல்லமாக வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு திரும்பி திரும்பி பார்த்துச்சுங்க. அந்த கூட வந்த இன்னொரு குரங்கு அந்த தூரத்தில் போகிறத பார்த்ததுக்கப்புறமா இதுவும் அப்படியே மெல்ல மெல்ல நமக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிடுச்சுங்க. அது தூரமாக போனதுக்கப்புறம் நான் போய் பார்த்தேங்க. உண்மையாலுமே குரங்குலேருந்து தான் மனுஷங்க எல்லாரும் வந்தாங்க அப்படின்னு சொன்னது உண்மைதான் போலங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி தோலை மட்டும் தூக்கி போடுவோமோ அதே மாதிரியே அதுவும் தூக்கி போட்டுட்டு போயிருந்தது. சரி ஓகே, குரங்குக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்து அனுப்பி விட்டாச்சு. ஆனால் நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பூரி போடுறதுக்காக ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னதான் நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாலும் எண்ணெயில் போட மாட்டோம்ல. ஸோ அம்மாவை கூட்டிகிட்டு வந்து, மா நான் அப்படியே பூரி தேய்ச்சி கொடுக்குறேன், நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுங்கன்னு சொல்லி ஐஸ் வச்சாச்சுங்க. பூரி எவ்வளோ சூப்பராக வருது பார்த்தீங்களா? அதானே நம்ம தேய்ச்சி கொடுத்த பூரியாச்சே, நல்லா வராமல் இருக்குமா? எங்கள் வீட்டில் சப்பாத்தியை விட பூரி தாங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். அதுவும் பூரியும் பொட்டேட்டோ மசாலும் சான்ஸே இல்லைங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்.
எனக்கு இந்த மாதிரி நல்லா புஃப்னு வர பூரியை பார்த்தாவே ரொம்ப பிடிக்குங்க. அது ஏன்னா நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது நானும் அண்ணாவும் ரெண்டு பேர்த்துக்குமே அப்பா வந்து பூரி போட்டுட்டு அப்படியே அடுப்பில் புஃப்னு வர பூரியை அடுப்புலேருந்து டைரெக்டாக அப்படியே எடுத்து பிளேட்டில் வச்சு கொடுப்பாங்க. அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி இப்போ வரைக்குமே அப்படியே அடுப்பில் புஃப்னு வர பூரியை பார்த்தா ரொம்ப ரெண்டு பேர்த்துக்குமே பிடிக்குங்க. ஸோ அம்மா எவ்வளோ நேரம் பூரி போட்டுட்டாங்க, இதுக்கு மேலேயும் நின்றுட்டு இருந்தால் அம்மாவுக்கு இடுப்பு வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை கூட்டிகிட்டு வந்து போட சொல்லியாச்சுங்க. ஸோ சைடில் நான் பூரி அப்படியே ப்ரெஸ் பண்ணி கொடுக்க கொடுக்க அப்பா ஆயிலில் போட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் நோட் பண்ணீங்களா, ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் குரங்க பார்க்கும்போது அப்பா சட்டை போடாமல் சுற்றிட்டு இருந்தாங்க. அப்படியே நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே அழகாக போய் சட்டையை போட்டுட்டு வந்து எப்படி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அப்பா இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லையா? கிரியேட்டர் நானே நார்மலாக தான் இருக்கேன், நீங்கள் பாருங்களேன் அப்படின்னு கேட்டால், ஆமாம் பாப்பு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீடியோ பார்ப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாலுமே அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஃபுல் வீடியோ லாஸ்ட்டு வரைக்கும் பார்ப்பாங்க. எங்கள் அப்பா எப்பயுமே நம்ம ஒரு வேலை செய்ய சொன்னோம் அப்படின்னா அதை மட்டும் செய்ய மாட்டாங்க, எக்ஸ்ட்ரா ஏதாவது செய்வாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்களா பூரி மட்டும் போட சொன்னால் கையும் காலையும் வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டாங்க. எக்ஸ்ட்ரா அப்படியே கருவேப்பிலையும் பொரித்து அது மேலே போட்டு அப்படியே பெரிய செஃப்னு ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இப்போ எல்லா பூரியுமே சுட்டு முடிச்சாச்சுங்க. அப்படியே சூடாகவே அம்மா எப்சிக்கு பேக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு தூக்கு போசி எடுத்து அதில் பூரியை பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. அடடா, இதுக்கு பேர் நாங்கள் தூக்கு போசின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இந்த ஒரு பாத்திரத்துக்கு பேர் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் ஈரோடு சைடில் இருக்கிற எல்லாருமே தூக்கு போசி அப்படின்னு சொல்லுவோம். காமெடியாக தான் இருக்கும், ஆனால் இப்படி தாங்க சொல்லுவோம். ஸோ அப்படியே எடுத்து கொண்டு போய் சூடாக இருக்கும்போதே அம்மா எப்ச்சி வீட்டில் கொடுத்துட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. டே டைமில் சரியான மழைங்க. ஆடி காற்றுக்கு அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தா ஆடியில் மழை கூட நல்லா அடித்து நொறுக்கிருச்சுங்க. நமக்கு இந்த மழை, வெயில், காற்று இது எல்லாமே ஓகே தாங்க. ஆனால் கேரளாவில் வயநாட்டில் இருக்கிறவங்களை நினச்சி பார்க்கும்போது தாங்க கஷ்டமாக இருக்குது. டிவியில் நியூஸ் போட்டோம் அப்படின்னாவே டெத் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குங்க. கேட்குறக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன ஆறுதல் சொல்கிறதுனே தெரியலைங்க. நம்மளால் முடிஞ்ச ஒன்றே ஒன்று சேர்த்தி நம்மளே ப்ரே பண்ணிக்கலாம். ஈவினிங் வரைக்கும் மழை பேஞ்சிட்டே இருந்தங்காட்டி டியூசன் இன்னைக்கு மாடியில் நடத்தலைங்க, கீழே தான் உட்கார வச்சுருந்தேன். ஸோ அப்படியே வாட்டர் கலரில் சின்னதாக கையில் ஹார்ட்டும் ஸ்மைலியும் தாங்க போட்டு விட்டேன். அதுக்கே அவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பி பார்த்தீங்களா அவங்களோட ஃபேஸில்.
So இது வந்து டியூஸ்டே மார்னிங்கு. ஆடி கிருத்திகை இந்த வருஷம் 2 நாள் வந்துச்சுங்க. மண்டே டியூஸ்டே 2 நாளுமே வந்துச்சு. நம்ம வீட்டில் டியூஸ்டே தாங்க சாமி கும்பிட்டோம். மார்னிங்கே எழுந்து எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் போய் பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேங்க. பூவெல்லாம் வச்சு அப்படியே நமக்கு தெரிஞ்ச மாதிரி லைட்டாக அப்படியே குட்டி மாலை மாதிரி மேக் பண்ணியாச்சுங்க. ஆடி கிருத்திகை முருகனுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே தாங்க. ஆனால் நம்ம வீட்டில் முருகனுக்கு மட்டும்தான் தனி ஒரு ஃப்ரேம் கிடையாது. ஆனால் எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி 5 சாமிங்க இருக்கிற அந்த ஃப்ரேம் இருக்குல்ல, ஸோ அதில் இருக்கிற முருகனை நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணிக்கலாம். அம்மா மார்னிங் வீட்டில் சாமி கும்பிடும்போதே எல்லா சாமிக்கும் பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டாங்க. ஸோ நம்ம இப்போ முருகனுக்கு மட்டும் பொட்டு வச்சு பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாங்க. ஸோ இப்போ ஃப்ரேமில் இருக்கிற முருகனை அழகாக ரெடி பண்ணியாச்சு. ஆனால் எங்கள் வீடுன்னு மட்டும் சொல்ல முடியாதுங்க. மொத்தம் தமிழ்நாட்டிலேயே வீட்டில் கேலண்டரில் கூட சாமி ஃபோட்டோ வச்சு அதுக்கும் டெய்லியும் பூ வச்சு ஊதுபத்தி காட்டி சாமி கும்பிடுவோம்ல. ஸோ அந்த மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிற கேலண்டர் முருகன் ஃபோட்டோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சாமி கேலண்டர் இருந்ததுன்னா என்ன சாமி உங்கள் வீட்டு கேலண்டரில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ மார்னிங் வீடு எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தங்காட்டி சிம்பிளாக லெமன் ரைஸ் மட்டும் செஞ்சு சாப்பிட்டாச்சுங்க. லெமன் ரைஸுக்கு பெருசாக எந்த சைடிஷும் தேவையில்லைங்க. ஊறுகாய் மட்டும் இருந்தாவே பக்காவாக இருக்கும். ஸோ நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை லெமன் ரைஸோட முடிச்சாச்சுங்க. சாமிக்கு நெய்வேத்தியம் கொடுக்கணும்ல, நெய்வேத்தியம்னு சொன்னாலும் சாமிக்கு கொஞ்சமாக வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் நம்ம தானே சாப்பிட போகிறோம். ஸோ அப்படி இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்கிற மாதிரி ரவையும் நாட்டு சர்க்கரையும் வச்சு ஒரு டிஷ் பண்ணியாச்சுங்க. ஸோ இப்போ அதுக்காக ஒரு கப் வெள்ளை ரவை எடுத்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அது கூடவே லைட்டாக நெய் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி அதுக்குள்ளே நட்ஸுக்காக முந்திரி, பாதாம், உலர் திராட்சை போட்டு ஃப்ரை பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ 4 கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது அது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ரவையையும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே ரவை எல்லாமே தண்ணியில் வெந்து சீக்கிரமாக திக்காயிருங்க. அந்த ஸ்டேஜில் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துன உடனே அப்படியே கொஞ்சமாக லூஸ் ஆகும். திரும்ப அதுவே திக்காகிற ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த நட்ஸையும் உள்ளே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஃபைனலாக இது கூட லைட்டாக நெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான ஈஸியான நெய்வேத்தியம் சீக்கிரமாகவே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை சாமிக்காக குட்டி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நெய்வேத்தியம் ரெடி பண்ணியாச்சு. ஸோ நம்ம கட்டி வச்சுருந்த குட்டி மாலையை முருகருக்கு போட்டுடலாங்க. முருகர் சும்மாவே ரொம்ப அழகாக இருப்பாங்க. லைட்டாக இந்த பொட்டும் இந்த பூவும் தாங்க வச்சுட்டு பார்த்தேன், எக்ஸ்ட்ரா அழகாகி ரொம்ப அழகாயிட்டாங்க. ஸோ நம்ம அங்கே முருகனை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது கிச்சனில் என்னடா அப்பா உருட்டிட்டு இருக்காங்கன்னு வந்து பார்த்தா லஞ்சுக்காக சாதமும் பச்சை புளி ரசமும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பச்சை புளி ரசம் ஈரோடோட ரொம்ப ஃபேவரட்டான ரசங்க, ஃபேமஸான ரசம்னு கூட சொல்லலாம். எப்பயுமே அம்மா தான் வைப்பாங்க, அவங்க வேற மாதிரி செய்வாங்க. இன்னைக்கு அப்பா வேறொரு விதமாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுட்டு இருந்தாங்க. பச்சை புளி ரசங்கிறது நார்மல் ரசம் மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. அது வந்து நோ ஆயில் நோ பாயில் ஃபுட்னே சொல்லலாம். அடுப்பில்லாத சமைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதாங்க இது. இதுக்கு ஆயிலும் தேவையில்லை, அடுப்பு ஹீட்டு எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே கையிலேயே பிசைஞ்சா ரசம் ரெடி ஆயிடும். இந்த பச்சை புளி ரசம் நீங்கள்லாம் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஒருவேளை சாப்பிட்டது இல்லை, இது எப்படி செய்யறதுன்னு தெரியாது அப்படின்னா கண்டிப்பாக பச்சை புளி ரசத்துக்கு தனியாக ரெசிபி வீடியோ நான் ஒரு நாள் அப்லோட் பண்ணுறேங்க. நான் சும்மா பக்கத்தில் நின்று அப்பா செய்கிறத பார்த்துட்டு இருந்தங்காட்டி எள்ளு தான் என்னைக்கு காயுது, எலிப்புழக்க எதுக்கு காயுது, நீ போய் கருவேப்பிலை பறிச்சுட்டு வான்னு சொல்லிட்டாங்க. ஆமாம்ப்பா, சும்மா பக்கத்தில் நின்று பார்த்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு நினச்சிட்டே வெளியே போய் பார்த்தா ஆடி காற்றுக்கு கருவேப்பிலை மரம் அவ்வளோ டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அப்படியே நமக்கு வேணுங்கிற கருவேப்பிலையை பறிச்சுட்டு வந்து அப்பாட்ட கொடுத்தாச்சுங்க. அதையும் கட் பண்ணி உள்ளே போட்டுட்டாங்க.
என்ன இன்னைக்கு கொத்தமல்லி தழை மட்டும் மிஸ் ஆயிடுச்சுங்க. மற்றபடி ரசம் அப்படியே பக்கா டேஸ்டாக இருந்ததுங்க. ஸோ இப்போ லஞ்ச் ரெடி ஆயிடுச்சுங்க. எதுக்கு வந்தோடனே மறந்துட்டு இன்னொரு வேலையை பார்க்குற மாதிரி சாமி கும்பிட்றதை விட்டுட்டு அங்கே பச்சை புளி ரசத்தை வைக்கிறத வேடிக்கை பார்க்க போயிட்டேங்க. ஸோ திரும்ப வந்து சாமி கும்பிட்றதுக்காக கடைக்கு போய் வெத்தலை வாங்கிட்டு வந்து அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டு இருந்தேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம முருகனுக்கு வெத்தலை தீபம் தாங்க ஏற்ற போகிறோம். 6 வெத்தலையை அழகாக அடுக்கி வச்சு அது மேலே விளக்கு ஏற்றணும். நான் இன்றைக்கி பஞ்சகவ்ய விளக்கு தாங்க ஏற்ற போகிறேன். வீட்டில் இருந்துச்சு, சரி ஓகே இது ரொம்ப நல்லதில்ல, ஸோ இன்றைக்கி இந்த விளக்கில் நம்ம ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சகவ்ய விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அழகாக ரெடி பண்ணிட்டேங்க. ஸோ வெத்தலை தீபம் போடும்போது வெத்தலையில் இருக்கிற எல்லா காம்பையும் கட் பண்ணிவிட்டு வெத்தலையில் எண்ணெய் ஊற்றுவோம்ல அந்த இடத்துலையே இந்த காம்பையும் ஆட் பண்ணிவிட்டு தீபம் போடுற மாதிரி தாங்க நான் பார்த்துருந்தேன். சரி ஓகேன்னு அதே மாதிரி காம்பெல்லாம் எடுத்துட்டு விளக்குக்குள்ளே நம்ம போட்டாச்சு. ஸோ விளக்கு ரெடி பண்ண உடனே அந்த வெத்தலையை அழகாக மயில் தோகை மாதிரி விரித்து வச்சு அது மேலே நம்ம விளக்கு ஏற்ற போகிறோம். ஆனால் நம்ம இன்னைக்கு பஞ்சகவ்ய விளக்கு ஏற்ற போகிறோம். ஸோ விளக்குமே சேர்ந்தே எரிஞ்சிருங்க. அது கூட வெத்தலையும் சேர்ந்து எரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக குட்டி பிளேட் மாதிரி எடுத்துகிட்டு வந்து அது மேலே விளக்க வச்சுக்கலாங்க. இப்போ நெய் ஊற்றுறதுக்காக அதையும் எடுத்து உருக்கிட்டு வந்து ஊற்றியாச்சுங்க. ஸோ இப்போ சூப்பராக ரொம்ப அழகாக வெத்தலை தீபம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம முருகன் கிட்ட வச்சு இதை ஏற்றிடலாம்.
So இப்போ தீபம் ஏற்றியாச்சு. எங்கள் அப்பாவுக்கு சாம்பிராணி ரொம்பவே பிடிக்குங்க. கடைக்கு போவாங்க, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக புதுசாக வந்திருக்குன்னா அதை பிக் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஸோ இந்த பாக்ஸை இன்றைக்கி தான் நான் ஓப்பன் பண்ணினேன். சாம்பிராணிக்கு உள்ளேயே எல்லாம் ஃபில் பண்ணி இருந்ததுங்க. அதை நம்ம பற்றி வச்சா மட்டும் போதும். ஸோ அதே தீபத்திலேயே சாம்பிராணியையும் பற்றியாச்சு. சூப்பராக புகை வந்துச்சுங்க. அதாவது நிறையா வந்துச்சு. பார்த்தீங்களா, நெய்வேத்தியத்தை செஞ்சு வச்சுட்டு மறந்துட்டேன். ஸோ அதையும் எடுத்துகிட்டு வந்து சாமி கிட்ட வச்சுட்டு இப்போ சாம்பிராணி காட்டிடலாங்க. ரொம்ப நிறையா புகை வந்துச்சு. வீடு முழுக்க மணமாக இருந்ததுங்க. ஸோ ஈவினிங் டியூஷன் முடிச்சுட்டு வந்து பார்த்தா வீட்டிலையே மார்க்கெட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நீங்களே சொல்லுங்கள், மார்க்கெட் மாதிரி தானே இருக்குது. ஸோ மார்க்கெட் போய்கிட்டு வேணுங்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. கட்டை பேக்கில் தாங்க இருந்தது. எனக்கு தான் இந்த மாதிரி பிரித்து எடுத்து வைக்கிறது ரொம்ப பிடிக்குமே. ஸோ எல்லா வெஜிடபிள்ஸை எடுத்து நல்லா பிரித்து வச்சுட்டு நீட்டாக செப்ரேட் செப்ரேட் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா 1 வீக்குக்கு வெஜிடபிள் பிரச்சனையே இருக்காதுங்க. ஸோ அப்படியே நைட் டின்னருக்கு அப்பாவும் அண்ணாவும் வெளியே போயிட்டாங்க. ஸோ எனக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப சிம்பிளாக ஏதாவது செஞ்சால் போதும்னு யோசிச்சுட்டு இருந்தோங்க. அம்மா உப்புமா செய்யலான்னு சொன்னாங்க. எனக்கு கம்பேரிட்டிவ்லி உப்புமாவை விட சேமியாவே ஓகே தான். ஸோ அம்மாவோட மைண்டை மாற்றி சேமியா செஞ்சுக்கலான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. ஸோ நிறையா எதுவும் ஆட் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக வெங்காயம், தக்காளி, மிளகா மட்டும் ஆட் பண்ணி ரொம்பவே சிம்பிளாக டின்னரையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. ஸோ சிம்பிளாக சேமியாவோட டின்னர் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீடியோவையும் நான் கம்ப்ளீட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் வீக் நான் வரேங்க. அது வரைக்கும் tata, bye bye, thanks for வாட்சிங்.